அப்போ சிந்திக்கிற சிந்தை சரியாக இருக்குமானா என்ன மாட்டீங்க, நீங்கள் வீணாய் மாக மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ சிந்திக்கிற சிந்தை மிக மிக அவசியம். பிசாசு உங்களை அடிமைப்படுத்த சொல்லலாம். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாமிசத்துக்கேற்ற இராதபடி அரண்களை நிர்மூலமாக்கிற பலனாயிருக்கிறது என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. என்ன போராட்டம் வந்தாலும் நம்முடைய சிந்தையை அது நிர்மூலமாக்கிற பலன் எனக்குள் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. அங்கே பாருங்க, வாசிங்க 2 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4லேருந்து கொஞ்சம் வாசிங்க.
எங்களுடைய போராயுதங்கள்
எங்களுடைய போராயுதங்கள்
மாம்சத்துக்கு ஏற்றவர்களாய் இராமல்
மாமிசத்துக்கு ஏற்ற இராமல்
அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு
அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு
தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது.
தேவன் பலன் உள்ளதாக. அப்போ உங்கள் சிந்தையில் உண்டாகிற நினைவுகளை மேற்கொள்வதற்கு தேவன் ஒரு பலனை கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய போராயுதங்கள் மாமிசத்துக்கு இராத இரும், வரதான் செய்யும். பவுல் சொல்றான், வரதான் செய்யும், போராட்டம் இருக்குதான் செய்யும். ஆனால் அதை நிர்மூலமாக்கத்தக்கன பலனை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சிந்தித்தா போதும், நீங்கள் பலனாய் மாறுவீர்கள். அடுத்து வாசிங்க. அதனால் என்ன நடக்குதாமா?
அவைகளால் நாங்கள்
அவைகளால் எதனா தேவன் கொடுத்த பலத்தினால் அந்த சிந்தை நமக்கு வரும்போது
தர்க்கங்களையும்
என்னங்க?